என்னை வந்து அவங்க வந்து செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டு கூப்பிட்டு வந்து என் ஆப்போசிட்லேயே வச்சுட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க என்னை வெளியே வராமல் வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஒன்றுமே இல்லாதப்போ நான் தான் வந்து ஆதரவு கொடுத்து எல்லாமே பண்ணியிருக்கேன் அது வந்து அவங்க வந்து நன் நினைக்கவே மாட்டேன்றாங்க இப்போ கூட வந்து எயிட்டீன் அன்றைக்கி ரொம்ப பிரச்சனை பண்ணி எனக்கு சிறப்பு ஸ்டாண்ட் வச்சுக்கக்கூடாது இந்த வீடு எனது ஒன்று என்ன பண்ணுறேன் மேர அப்படின்னு சொல்லி கொலை மேரட்டல் பயங்கரமாக அடிச்சுடுவேன் குத்திடுவேன் அப்படியே நறுக்கி விட்டுடுவேன் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த செருப்பு ஸ்டாண்ட் அப்படியே உடச்சி தூக்கி கீழே போட்டுட்டு இது வந்து இதுக்கு முன்னாடியிலேருந்தே பயங்கரமாக நடந்துட்டு இருக்குது இதெல்லாம் வேணும்னா நான் வந்து இப்போ கொஞ்சமாக தான் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் நான் எல்லாம் ரிலே பண்ணணும்னா நிறையா இருக்குது ரிலே பண்ணுறதுக்கு செகண்ட் ஒய்ஃப் என்ன பண்ணி செகண்ட் ஒய்ஃபு டெய்லி டார்ச்சர் என்னோடய கிரில் திறக்கவே கூடாது திறந்தாவே வந்து எட்டி உதைக்கிறாள் ஏன் உனக்கு இது வீடு தேவையா உனக்கு வந்து இது தேவையா அது தேவையான அவ்வளோ கேட்க வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு என்ன அவ்வளோ யார் அவங்களுக்காக வந்த ஒய்ஃபாக இருந்தால் வச்சுக்க சொல்லுங்கள் என்னங்கிட்ட கேட்க வேண்டிய அவசியமே இல்லை என்னை பயங்கர டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கு இது வந்து என்னால் தாங்கிக்க முடியல நான் வந்து தனியாக இருக்குன்னு சொல்லுங்கள் தனியாக இருக்குது நடுவில் வந்து கதவு மட்டும்தான் இருக்குது உயிர் காப்பத்து ஏன்னா எப்போ பார்த்தாலும் கொண்டு வெட்டிடுவேன் உன் தலையில் உடைச்சிடுவேன் உன்னை தூக்கி போட்டுடுவேன் நான் என்ன சார் பண்ணுற முடியும் யார் பொறுப்பு யார் பொறுப்பு இல்லைன்னு சொல்லி நான் அது வேற திட்டுறாங்க நீ அனாதன் திட்டுறாங்க இல்லை உங்களுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா யார் பொறுப்புன்னு கேட்குறாங்க எங்கள் அக்கா எங்கள் அண்ணா இவங்க எல்லாம் தான் இருக்காங்க ஆனால் உங்களுக்கு தெரியணும் அதுக்குள்ளே ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது இப்போ அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கே பயப்படுறாங்க யார் பண்ணுவான்னு கேட்குறாங்க யார் பண்ணுவான் என் வீட்டுக்காரி சொல்கிறீங்களே என் எத்தாப்பில் இருக்கிறா என் வீட்டுக்காரே என் வீட்டுக்காரர் வச்சுருந்தா செகண்ட் ஒய்ஃபு என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுறதுக்கும் அவங்கள வந்து தயங்க மாட்டேன்றாங்க இப்போவே சொன்னாங்களே பதினெட்டாம் தேதி நான் ஒன்று கொலை பண்ணிவிடுவேன் தூக்கி போட்டுட இதுக்கு மேலே என்ன வேறு என்ன கேட்குறோம் இது எப்போவுமே வர வார்த்தைகள் வீட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு பேர் புகுந்து நானும் வந்து என் ஹஸ்பண்ட் இருந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க சார் அந்த ஃபோட்டோ இருக்கக்கூடாதான் அவங்களுக்கு இரிட்டேஷன் வருதான் ஓ என் ஃபோட்டோ அவங்கக்கிட்ட இருந்து எனக்கு இரிட்டேஷன் வராதா சார் ஃபைல் பண்ணி எந்த ஆக்ஷனுமே எடுக்கல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ காதல் அவங்களே காதலிச்சு என்னை துரத்தி துரத்தி காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க மூணு பேர் கூட நான் வாழல நடுவில் பார்ட்டிஷன் இருக்கு அது ஒரு கதவு மட்டும் அந்த பக்கம் அங்க இருக்காங்க இந்த பக்கம் நான் தனியா இருக்கேன் கவனிக்க ஒன்றும் சாப்பாடு இல்லை எதுவுமே கிடையாது இந்த பிரச்சனைகள் வேற இதுக்கு வேறே செலவு நான் எல்லா இடத்துலையும் கடன் வாங்கி இதுவும் எங்கள் அண்ணா எங்கள் அக்கா எல்லோரும் கடன் வாங்கி கொடுக்குறாங்க அதை வச்சு தான் நான் வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்கேன் இதில் வேறே வந்து நீ வந்து அது கட்டலை இது கட்டலைன்னு அது ஒரு பிரச்சனை ஆனால் வீடு மட்டும் எனது வீடு மட்டும் எனதுன்னு சொல்கிறாங்க அந்த வீட்டுக்கும் நான் காசு கொடுத்துருக்கேன் அந்த வீட்டுக்கும் நான் வந்து இது இது கட்டியிருக்கேன் அந்த அண்ணா எல்லாம் ஹெல்ப் சாப்பாடு சாப்பாடு இல்லை ஒத்த வயசா குடுக்கறதில்ல போட்டு அக்ரிமெண்ட் போட்டுட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ஒரு பத்து லட்சம் கொடுத்துருக்காங்க அந்த பத்து லட்சத்துலவும் அவங்க கடன் நடிச்சிட்டு எல்லாமே போக ஒண்ணுமே இல்லைங்கிட்ட எனக்கு செட்டில்மெண்ட் பண்றேன்னு சொன்னாங்க இது வரைக்கும் பண்ணலை கோர்ட்ல கேஸ் நடக்குது இது பூர்ணமாலையில வந்து டைவர்ஸ் டைவர்ஸ் நோட்டீஸ் அவங்க தான் இருக்காங்க நான் மெயின்டெனன்ஸ் போட்டிருக்கேன் இதுவரைக்கும் மெயின்டனன்ஸும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல கோர்ட்டுக்கும் ஹாஜர் ஆகிறது இல்லை வந்து மீடியா போட்டிருந்தாங்க நாலு மீடியாவும் வந்து ஹாஜர் ஆகலாம் பூனமலி இப்போ அது ஸ்ரீபெரும்புத்தூரில் வந்து நான் மெயின்டெனன்ஸ் கேஸ் போட்டிருக்கேன் அது வந்து நான் அறுபது தடவை நான் போயிருக்கேன் நாலு தடவை தான் அவங்க வந்திருக்காங்க எனக்கு முதல் ப்ரொடெக்ஷன் வேணும் எனக்கு வந்து வீட்டுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது எனக்கு ப்ரொடெக்ஷன் வேணும் எனக்கு ஜீவனாம்சம் வேணும் ஜீவனாம்சம் எனக்கு மந்த்லி இல்லை இவங்கக்கிட்ட மந்த்லி இல்லை எனக்கு எனக்கு கிடையாது ஒன் டைம் செட்டில்மெண்ட் எனக்கு வேணும் என் உயிருக்கு வந்து பயங்கர பிரச்சனையாக இருக்குது டெய்லி இந்த சன் சண்டேஸ் கூட நான் இருக்க முடியாது அதனால் என்ன நடந்தாலும் இதுக்கு பொறுப்பு நடிகர் சரவணனு கூட இருக்கிற செகண்ட் ஒய்ஃபு ஸ்ரீதேவி இவங்க தான் நான் அடித்து சொல்கிறேன் நான் எனக்கு வேற யாரும் வந்து இனி மிஸ் கிடையாது இல்லை இல்லை நான் கஸ்டம்ஸ் கிளியரிங் ஏஜென்ட்டு சொந்த ஆஃபீஸ் வச்சு நான் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருந்தது கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் ஃப்ரைட் ஃபார்வார்டிங்கு ட்ரான்ஸ்போர்டேஷன மூணுமே பண்ணியிருக்கேன் இந்த நான் சம்பாதிச்ச காசு மொத்தமாகவே அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு வந்து வீட்டிலையே வந்து துரத்தி விட்டாங்க எதுவுமே கிடையாதுன்ட்டு அவங்க ஒன்றும் இல்லாமல் எங்கிட்ட வந்து வளர்த்தும் போது எல்லாத்துக்கும் நான் தான் பார்த்துட்டு இருந்தேன் அவங்க சாப்பாடுலேருந்தே அவங்க வந்து வாடகைக்கு ஆஃபீஸ் வச்சதுலேருந்தே எங்கள் வீட்டு வாடகையிலேருந்தே எல்லாம் நான் பார்த்ததுனால எனக்கு குழந்தை பற்றி யோசிக்க டைம் இல்லை எனக்கு நான் என்ன பண்ண முடியும் இவங்க சம்பாதிச்சு கொடுத்துருந்தா நான் குழந்தை பார்த்துருப்பேன் அதுக்கு போய் இப்போ வந்து என்னை பிரச்சனை பண்ணுறதுல வந்து அர்த்தமே இல்லை அதனால் எது நடந்தாலும் எல்லாத்துக்கும் யாராவது வந்து அடித்த கூட இவங்க தான் ஏன் எனக்கு வந்து வேறு யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது